படத்துல நாலு பாடல்கள், ரொம்பவே சூப்பரான பாடல்கள், நல்லா இருந்தது.
ம்.
ஒரு வைப் தனியா இருந்தது. ஸோ அதுல வந்து நீங்களும் பாடியிருக்கீங்க.
ஓகே.
அண்ட் மற்ற சிங்கர்ஸ் பத்தியும் நீங்க வந்து ஒரு சில விஷயங்கள் எங்களுக்கு ஷேர் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஜென்ஜி song.
ஆ.
Gen Z song வந்து பண்ணும்போது வந்து யாருன்னா ஒரு ரினவுண்டு சிங்கர்ஸ் தான் போகணும் அப்படின்னு சொல்லி ப்ரொடக்ஷனில் சார் ஃபீல் பண்ணாங்க. கரெக்டாக ஓகே ஃபைன். நம்ம ஏன்னா இப்போ நான் வந்து இந்த படம் மூலியமாக தான் நான் வெளியில் தெரியணுன்ற விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நம்ம புதுசாக போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே, பட் எனக்கு ட்ராக் பாடுறதுக்காக வந்து நான் இதுக்கு முன்னாடி வந்து எனக்கு சஹானான்னு சொல்லிட்டு என்னோட முன்னாடி அக்குன்ற படத்தில் பாடியிருந்தாங்க.
ம்.
ஸோ அவங்கள கூப்பிட்டு ட்ராக் பாட சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் சின்ன ஒரு ரேப் போர்ஷனு, அதை நான் சும்மா ட்ராக் பாடியிருந்தேன்.
ஓ, அது ரஃப் ட்ராக் அப்போ.
ஆமாம், ரஃப் ட்ராக் நான் பாடியிருந்தேன்.
ஆ ஆ.
பாடிட்டு அதுக்கப்புறம் என்னாச்சு, ப்ரொடியூசர் வந்து கேட்டுட்டு இந்த பொண்ணு பாடினதே ஃபைனல் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்குது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அவங்க வாய்ஸு.
ம்.
நான் வந்து வேறு யாருன்னா கூப்பிட்டா கூட எனக்கு இந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆயிருக்குமான்னு தெரியாது, இதே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. ஓகே சார், அப்போ அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, நான் வந்து ஒரு ரேப்பரை உள்ளே இறக்குறேன், நல்லா கொஞ்சம் இப்போ இன்னைக்கு டாப் லெவலில் இருக்க மாதிரி ஒரு ரேப்பர்ஸை உள்ளே இறக்குறேன் அப்படி.
ஆ. ம்.
சரி ஓகே அப்படின்னாரு. பட் பேசியிருந்த ஒரு சில பேர் வந்து பாட முடியாத ஒரு சில இது ஆயிடுச்சு, எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு.
ஓ.
ஸோ அதனால் வந்து வேற ஒருத்தரை போய் ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். வேற ஒரு ரேப்பரை, மலேசியாலேருந்து ஒரு ரேப்பர், எனக்கு இதுக்கு முன்னாடி பாடியிருக்காரு அவர்.
ம்.
ஸோ அவரை ரெக்கார்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்தேன். பட் டீம் யாருக்குமே அது சாட்டிஸ்ஃபை ஆகலை. இல்லை நீ பாடினதே ஃபைனல் பண்ணிக்கோன்ட்டு என்னை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி அதை வச்சுட்டாங்க.